கணக்கு பண்ணு.
இட்லி கொடுங்க.
இட்லியா?
இந்தாங்கப்பா இட்லி.
மாவா சரி
இந்தா. வேணா குடிச்சு
இந்தாங்க.
இந்தாங்க ஐம்பது ரூபா இருக்கும்.
ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. ஏ விஸ்வா வந்து மாவு வாங்கிட்டு காசு கொடுத்துட்டேன்டா.
இந்தாங்க இட்லி எடுத்துக்கோங்க. இட்லி விற்கிறோம். எத்தனை ரூபாய்க்கு?
டேய் விஸ்வா வந்து மாவு வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு போயிட்டேன்.
ஐம்பது ரூபாய்க்கு. ஐம்பது ரூபாய்க்கு கேட்டீங்க. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா காசு தாங்க.
காசு கொடுத்துட்டு போயிட்டேன்.
இங்க நில்லுங்க.
இங்கிட்டு வா, நேரம் ஆயினே.
யூடியூப்ல நீ போ தம்பி, அப்பனா ஓடு.
வா.
இதுல இதுல இந்தாங்க. இந்த இது
ஏ நீங்க
எத்தனை ரூபாய்க்கு?
அஞ்சு ரூபாய்க்கு தாங்க.
அஞ்சு ரூபாய்க்கா?
தம்பி எடுங்க, என்ன எடுங்க.
இதுல இதுல அஞ்சு ரூபாய்க்கு தாங்க.
தம்பி உட்காருங்க.
அதான் இதுல பத்து ரூபாய்க்கு. இதுல பத்து ரூபாய்க்கு.
வீடியோ.
ஆ, இதுல அஞ்சு ரூபாய்க்கு தானே.
இங்க இருக்கு.
என்ன
ஏ இரு.
முள்ளங்கி முள்ளங்கி
ஏ இந்த இது பத்து ரூபாப்பா. இது பத்து ரூபா வாங்கிக்கங்க. இது பத்து ரூபாப்பா. பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
அப்புறம்
தாங்க. இது பத்து ரூபா. இது ஒரு பத்து ரூபா.
அவ்வளவுதான்பா.
அவ்வளவுதானா?
காசு தாங்க.
சரி, காசு
காசு.
வண்டி வண்டி.
ஏ இதை கொடுங்க கூட.
நம்ம கொடுக்குறீங்க.
காசு கொடுங்க. கொடுங்க.
கொடுங்க.
இந்தாப்பா அருவா.
அடி
ஐயோ என்னங்கப்பா மாவாப்பா. இதோ அந்த பிளேட் வாங்கிக்கோப்பா.
மாவு
அவனுக்கு மாவு வேணுமா? குடு மாவா.
ஒரு டப்பா எடுத்துருவா.
டப்பா எடுத்துருவாங்கப்பா.
டப்பா
டப்பா டப்பா டப்பா எடுத்துருவாங்க.
இது எதுக்கு நான் யூடியூப்ல ஓட?
ஐயோ
கணக்கு பண்ணு.
நான் விக்கிறேன்.
கணக்கு பண்ணு.
இட்லியா? இந்தாங்கப்பா இட்லி.
மாவா சரி
இந்தா. வேணா குடிச்சு
இந்தாங்க.
இந்தாங்க ஐம்பது ரூபா இருக்கும்.
ஐம்பது ரூபா ஆயிடுச்சு.
ஏ விஸ்வா வந்து மாவு வாங்கிட்டு காசு கொடுத்துட்டேன்டா.
இந்தாங்க இட்லி எடுத்துக்கோங்க. இட்லி விற்கிறோம். எத்தனை ரூபாய்க்கு?
டேய் விஸ்வா வந்து மாவு வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு போயிட்டேன்.
ஐம்பது ரூபாய்க்கு. ஐம்பது ரூபாய்க்கு கேட்டீங்க. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா காசு தாங்க.
காசு கொடுத்துட்டு போயிட்டேன்.
இங்க நில்லுங்க.
இங்கிட்டு வா, நேரம் ஆயினே.
ஏய் நீ உட்காரு, நீ போடா.
இருபது இருபது தானப்பா தந்திருக்கீங்க. அஞ்சு காசு தரணும். யாருமே என்ன மாவு வாங்கி தரல.
ஏய் இன்னும் யார்? ஏன் வசந்தி ஒரு மாவு வாங்கவே வரல.
நான் வாங்க மாவு வாங்க.
என்ன பத்தா?
ஏ மொத்தமே எத்தனை ரூபாய்க்குடா?
சொல்லிப்புமா?
ஆ
அவ்வளவுதான்.
சரி, கொஞ்சம் உள்ள இருந்தா ஒரு கிண்ணம் எடுப்பாம்பா. ஒரு தண்டா இது தாங்கப்பா.
இதா.
ஆ, சளிப்புமா?
பத்து ரூபாய்க்கு ஒண்ணு.
டேய் இத
இந்த பிளேட்டை
இந்தாங்க. நான் பத்தா.
எல்லாம் மொத்தம்.
ஆ?
ஆ
நான் நான் கொடுத்துருங்க.
ஏ நான் நான் நாடா
ஏய், இட்ஸ் ஃப்ரீடா.
இந்தாங்க.
இட்லி தான்.
பிள்ளைன்னு பாரு.
கொஞ்சம் தானே, இதுல கொஞ்சம் தானே எனக்கு.
சரி, இந்த காசு மட்டும் அந்த இதுக்குள்ள போட்டு வா.
இந்த தர்றோம் தர்றோம் தர்றோம். இந்தா, இந்த வச்சுட்டப்பா. பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வச்சிருக்கான்.
காசு
எல்லாம் குழப்பியாம
இந்த இதுல ஒரு
போதுமா?
இந்தாங்கப்பா, இதை வச்சுக்கோங்க.
இது கொஞ்சம் போட்டுட்டு பெப்பர் கொஞ்சம் போடுங்க. நானே பாத்துக்கங்க, நல்லா யூடியூப்ல போட்டுருங்க.
எப்பா எப்பா
போட்டு வா.
கொஞ்சம் தாங்க.
ஆனா இது கொஞ்சம் போடுங்க.
ஏ, எங்க வர அள்ளிக்கிறேன்.
பத்து ரூபாய்க்கு சத்தம் போடாது.
அண்ணே, மாவு, அண்ணே, மாவு ஒழிச்சு வைங்கண்ணே.
பத்து ரூபாய்க்கு கொடுங்க.
அண்ணே மாவுனே, அண்ணே மாவு ஒழிச்சு வைங்கண்ணே.
பத்து ரூபாய்க்கா?
அண்ணே மாவு வேணும் எனக்கு எனக்கு மாவு.
இருக்கா போடாங்கிட்டு மாவுலாம் குழப்பாம.
ஆரஞ்சு அம்மா, காசு கொடுத்து வாங்க.
பத்து ரூபாய்க்கு.
இந்த கொண்டடா. உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு?
சரியா போச்சா?
உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு?
விஸ்வா
முப்பது ரூபாய்க்கு தந்துருங்க.
கொடுங்கப்பா.
சட்னி ஊத்துங்கப்பா.
இருங்க, சட்னி எங்க இருக்குப்பா?
ஏய், இன்னும் பழுத்து போங்க. இந்த சுகந்தி
தள்ளுறா. ஏய், ஒரு நிமிஷம் ஏய், சட்னி இந்த ஊத்தியாச்சு, வாங்கப்பா.
இந்தாங்கப்பா, இந்த காசு.
அம்மா, வலிச்சு வைக்கிறேன்ப்பா.
இந்தாங்க உங்க.
ஏய், இந்த உண்டிய போடுங்க.
இந்தாப்பா, இதுல கொஞ்சம் வச்சுக்கோங்க, படி வச்சுக்கோங்கப்பா.
இட்லி சுட்டாச்சுப்பா.
பா, இட்லி சுட்டா வாங்கிங்கப்பா, வாங்கப்பா.
என்னப்பா,
இட்லி எடுத்துக்கோப்பா.
இட்லி சுட்டாச்சு.
இதுல போட்டுக்கோங்கப்பா இட்லியை.
ஒரு இட்லி பத்து ரூபா. ஒரு இட்லி
இது ஒரு இட்லி பத்து ரூபா எடுத்துக்கோப்பா, போட்டுக்கோப்பா.
ரெண்டு இட்லி ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்.
வலிச்சு வைங்கப்பா.
ஒரு இட்லி பத்து ரூபாப்பா.
சரி, போயிட்டு வாங்க. இன்னும் முப்பது ரூபாய்க்கு தாங்கப்பா.
முப்பது ரூபாய்க்கா?
இன்னும் சுடு, டக் டக்குன்னு சுடு.
அதே மாவு தெரிஞ்சிருச்சு. பெப்பர் போடு.
அண்ணே பத்து ரூபாய்க்கு இட்லி.
ஆ?
இல்லையா?
அம்பு அம்பு அம்பு
இருங்கப்பா இருங்க. ஐயோ பாட்டி வர்றாங்க, அந்த பாட்டி கொஞ்சம் கொடுங்க.
அம்பு
பாட்டி அடிச்சு விடாங்க, கொடுங்க.
ஏய் இப்ப சாப்பிட இங்க நில்லு.
பாட்டி அடிச்சு போடுவாங்க. முள்ளங்கி வேணுமானே? முள்ளங்கி நான் நாட்டு முள்ளங்கினே.
தா இப்ப சாப்பிட ஒரு இட்லி எடுத்துக்கிறேன்.
இந்தாங்க முள்ளங்கி. தண்ணி ஊத்துங்க.
ஏய் சட்னி ஊத்துங்கப்பா இப்ப சாப்பிடப்பா.
எங்கப்பா தண்ணி? தண்ணி எங்கப்பா? இருப்பா இருப்பா.
ரெண்டு இட்லி தாங்கப்பா. ஏப்பா இப்ப சாப்பிட
ரெண்டு இட்லி.
அண்ணே தண்ணி
சட்னி ஊத்து, சட்னி ஊத்து, சட்னி
இந்தாங்க.
தண்ணி ஊத்து.
ஊத்து.
இருண்ணே இருண்ணே இருண்ணே.
அபு அபு அபு.
ஏப்பா, எனக்கு பத்து ரூபாய்க்கு இட்லி கொடுங்கப்பா.
இந்த சுகந்தி, இந்த சுகந்தி, இந்த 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 வேணா இந்த பா இந்த பா இந்த பா.
ஏ குப்பை தொட்டி எங்கப்பா இருக்கு? குப்பை தொட்டி இங்க இருக்கா?
ஏ வளைச்சு வைக்கிறேன், இந்தாங்கப்பா.
குப்பை தொட்டில போட்டுருங்க. இலைய மடிச்சு குப்பை தொட்டிக்குள்ள போட்டு ஆ கொடுங்கப்பா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
சட்னி ஊத்துங்க.
நீங்க எல்லாம் காசே தரல. ரெண்டு இட்லி தந்துகிட்டே இருங்க, தந்துகிட்டே இருங்க.
நாங்கெல்லாம் காசு தந்துட்டோம், இந்தாங்க.
நீங்க தாங்க.
சட்னி ஊத்துங்க, சட்னி ஊத்துங்க, சட்னி ஊத்தியா?
ஆ, தந்துக்கிட்டே இருப்போம். ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஆயிடுச்சு.
சட்னி சட்னி ஊத்து, சட்னி ஊத்து, சட்னி.
என்னன்றது? ஐநூறுரூவா ஆயிடுச்சு.
சட்னி ஊத்து.
ஆ ஆ ஆ
நாங்கள் சாப்பிடுவோம்,
ஆ போதும், ஆ போதும்.
மாவு வாங்கிக்கங்கப்பா.
சாப்பிடுவோம்.
மாவு மாவு கொஞ்சம் தாங்க.
ஆ ஆ
மாவு ஆயிரம் ரூபா
இந்தாங்க.
வேணுமா?
தாங்கப்பா.
இந்தா
ஆ, காசு கொடுத்தாச்சு.
ஆயிரம் ரூபாய் கிடையாதுப்பா.
ஆபத்தாடு.
இந்தாங்கப்பா காசு.
ஆ
அண்ணே, ஏய் சட்னி வாங்கினதுக்கு காசு தானே. இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே காசு இந்தாங்கண்ணே.
ஆ அம்புட்டே.
அண்ணே சட்னி ஊத்துறேன். அண்ணே குழப்புறேன் குழப்புறேன். அண்ணே சட்னி, அண்ணே சட்னி, அண்ணே சட்னி.
குப்பை தொட்டி.
தோசை, தோசை, தோசையம்மா, தோசை, தோசை, தோசையம்மா, தோசை, தோசை. அரிசி மாவு
கலந்துட்டு தோசை, தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, அம்மா தோசை,
தோசையம்மா தோசை, அம்மா தோசை. தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, உருண்டை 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 உருட்டி. தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, உருண்டை உருட்டி தோசை.
இருக்க
ம், செஞ்சுக்கிட்டு இருக்கேன் தோசை.
இட்லியும்
ஆ.
இட்லியும் வேற என்ன செய்யற?
ம். தோசை செஞ்சு இங்கே காய வச்சு.
தோசை செஞ்சு காய வைக்கிறியா?
ம்.
எத்தனை தோசை செய்யற? ஒரு தோசையா? எனக்கு ஒரு தோசை தரியா?
ம்.
ஆ? இந்த பாப்பாவுக்கு ஒன்று தரியா?
தரேன்.
இந்த பாப்பா வரா?
தாங்க கேளுடா.
தோசை செஞ்சு தோசை இட்லி கேட்க கூடாது, அவங்களுக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன், நீ வேற.
எனக்கு ஒன்று செஞ்சு குடியா?
விஸ்வா, இங்க திரும்பு.
ம், சரி.
ஏய், ஒழுகுதுடா.
தோசை ஒழுகுது. தோசை.